அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகத்தில் பணம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே ஜாதகருக்கு பண வரவு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவாதிபதி குரு, சுக்கிரன் இவர்கள்லாம் பாதிக்கப்படாமல் இவர்களில் அதிகமான கிரகங்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ, அதாவது குரு சுக்கிரன் இரண்டாம் அதிபதி இவர்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து அல்லது இவர்கள் அனைவரும் பாதிக்கப்படாமல் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு காலம் முழுக்க பண வரவு எந்த துறையில் இருந்தாலும் எந்த தொழில் செய்தாலும் ஜாதகர் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் பண வரவு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் சரளமாக வந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குருவும் சுக்கிரனும் இங்கே எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் நன்றாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் பணத்தை தரக்கூடிய பாவமான இரண்டாம் பாவமும் நன்றாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.